திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தானதன தந்த தந்த தானதன தந்த தந்த தானதன தந்த தந்த தனதானா. கார்குழல் குலைந்த லைந்து வார்குழையி சைந்த சைந்து காதல் உரு சிந்தை உந்து மடமானார். காமுகுர கங்கலங்க போர்மருவ முந்தி வந்த காழ்கடிய கும்பதம்ப இருகோடார். பேர்மருவு மந்தி தந்தி வாரண அணங்கணங்க பேதையர்கள் தங்கள் கண்கள் வலையாலே. பேரறிவு குந்து நொந்து காதலில் அலைந்த சிந்தை பீடையற வந்து நின்ற அருள் தாராய். ஏர்மருவு தண்டை கொண்ட தாளசைய வந்த கந்த ஏகமயிலங்க துங்க வடிவேலா. ஏமனுமை மைந்த சந்தி சேவலணி கொண்டு அண்டர் ஈடற இருந்த செந்தில் நகர்வாழ்வே. தேருகள் மிகுந்த சந்தி வீதிகள் அணிந்த கெந்த சீரலர் குழுந்துயர்ந்த பொழிலோடே. சேரவையில் அங்கு துங்க வாவிகளிசைந்திருந்த ஸ்ரீபுருட மங்கை தங்கு பெருமாளே.